ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்த்தா எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. நம்ம சேனலை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தெட்டு சென்ட்டுங்க. பூம்பாறை அந்த வில்லேஜில் தான் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டு மேலேயே இருக்குங்க. சென்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியல் கம்மி பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பூமி தாங்க, கீழே பார்த்துட்டு இருக்க பூமி தான். நம்ம ரோட்டில் நிற்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆப்போசிட் வியூ எல்லாம் ஃபுல்லாக தெரியும். அதே மாதிரி முருகன் கோவில் டெம்பிள் நல்லாவே தெரியும். இதில் பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல வியூ அங்கே தான் இருந்தால் எல்லாமே சுற்றுலா பயணிகள் எல்லாம் அங்கே இருந்தால் பார்ப்பாங்க. இது அந்த மாதிரி ஒரு இடம். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இது ரொம்ப பெரிய வீடியோலாம் கிடையாது, சின்ன வீடியோ தான். ஒரு மூணு நிமிஷம் அதிகபட்சம் ரெண்டரை நிமிஷம் தான் ஓடும். இந்த இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம நிறையா வீடியோ போட்டுட்ருக்கோம், நிறையா என்கொயரி வந்துட்டுருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? நம்ம சேனலை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கொடைக்கானலில் கரெக்டான ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கணும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட வாங்க, கண்டிப்பாக வாங்கிக்கலாம். சரிங்களா? இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்ம சேனலை ஃபுல்லாக நம்பி வரவங்க நிறையா பேர் இடம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. கம்பல்சரி நானும் எடுத்து போட்டுட்டு தான் இருக்கிறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே இந்த வீடியோ ஃபுல்லாக அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இதில் எல்லா டீட்டெயிலும் காட்டுவேன். இடம் நம்ம இந்த இடம் தான் பார்க்குறோம். அந்த முருகன் கோவில் டெம்பிள் எல்லாமே வியூ செம்மையாக இருக்கும் அதில். சரிங்களா? பூம்பாறைனாலே உங்களுக்கு ஃபேமஸ் தானே, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லையா? நிறைய பேர் பூம்பாறை தான் அதிகமாக பார்ப்பீங்க. இது அந்த பூம்பாறையில் மெயின் ரோட்டு மேலேயே நல்லா டாப் வியூங்க. எலிவேஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் ஒரு நூறு மீட்டர் கம்மியாக இருக்கும் அந்த இடத்துல, அவ்வளோதான். சரிங்களா? ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி நூறு அடி நூற்றம்பது அடிக்கு மேலே எலிவேஷன் இருக்குங்க. சில்னஸ் தான் பூம்பாறையை பற்றி உங்களுக்கு தெரியுமில்ல. திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு மிஸ்ட்டு வரும். நம்ம போயிருக்கப்பையும் அது மாதிரி தான் வந்துச்சு. ஃபஸ்ட்டு வெயில் அடிச்சது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு வந்தது, அதுக்கப்புறம் மழை வந்துருச்சு. அப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. சரிங்களா? பக்கத்தில் வந்து பெரிய பெரிய காட்டேஜ் எல்லாம் ரன் ஆகிட்டு இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் முருகன் கோவில் மலை தெரியுதுங்களா? அதுதான் முருகன் கோவில் டெம்பிள். இங்கேருந்தே நம்ம வியூ பார்க்கலாம். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சின்ன வீடியோ தான், அதிகமாக பெருசாலாம் போடலை. நான் பெருசாக போடுற மாதிரி தான் உங்களுக்கு சொல்லிடுவேன் முன்னாடியே. அப்படியே அப்படியே ஃபுல்லாக பார்த்தோம்னா எல்லாம் வெறும் விவசாய காடாக தான் இருக்குங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, வீடியோ எனக்கு வந்துட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.